வந்துகிட்டே இருக்குது. கரெக்டாக அந்த டைம் பார்த்தா மழை வந்துடுது. கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துகிட்டே இருக்குது. எங்கள் கிராமம் பார்த்துங்க, இதுதான் எங்கள் கிராமம். இதில் லாஸ்ட்டாக எங்கள் வீடு இருக்குது. இதுதான் எங்கள் கிராமம் பார்த்துங்க. இதுதான் எங்கள் குட்டி ஏரியா. மழை பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இந்த ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா வந்துனே தான் இருக்குது. மழை நிற்காமல் வந்துகிட்டே இருக்குது. இவ்வளோ நாளாக கொஞ்சம் ஜோராக பெஞ்சிச்சு. இப்போ சிலு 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 சிலுன்னு பார்த்தீங்கன்னா பனி மாதிரி பேஞ்சிட்டே இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜோராக வந்துட்டு இருந்துச்சு மழை. இப்போ பார்த்தீங்கன்னா சிலு சிலு சிலுன்னு சொல்லிட்டு பனி மாதிரி வந்துனே இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா அந்த புளிய மரத்தடியில் நின்றுக்கிறேன். ஏ ஜிம்மி, மழையில் நினையாத. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக மழை வந்துகிட்டே இருக்குது நம்ம ஏரியாவில். இது பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், வெள்ளை இருக்கும்.
நண்பா இதுவா கண்டினியூவாக மழை வந்துட்டே இருக்கு நண்பா. எங்கள் ஊரை காமிக்கணும், எங்கள் ஊரை பாருங்கள் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கேன். எங்கள் ஊர் இதுதான் நண்பா, பார்த்துங்க நண்பா. இதுதான் சின்ன ஒரு கிராமம் எங்கள் ஊர் நண்பா. கண்ணன் எஸ்கே ப்ரோ, எங்கள் ஊர் நண்பா. நான் வாழ்கிற பகுதி சின்ன ஒரு கிராமம் நண்பா, பெரிய கிராமம்லாம் இல்லை. மழை கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா 3 நாளாக வந்துட்டே இருக்கு நண்பா. தொடர்ந்து கண்டினியூவாக வந்துட்டே இருக்குது. அதுதான் நண்பா எல்லாருக்கும் காமிச்சேன், வேற ஒன்றும் இல்லை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா நண்பா? அப்படியே வாங்க, நம்ம வாழைத்தோட்டம்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு நண்பா. இதுங்களா திருப்பத்தூர் மாவட்டம் நண்பா. திருப்பத்தூர் மாவட்டம் நிம்மியம்பட்டு பகுதி நண்பா. நிம்மியம்பட்டில் வந்து இது ஒரு கிராமம், திருப்பத்தூர் மாவட்டம் நண்பா. இதுதான் நம்மளது வாழைத்தோட்டம், நம்மளுடைய வாழைத்தோட்டம். கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாளாக வந்துட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த மழைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துல வந்து நிறையா பார்த்தீங்கன்னா வாழை மரம் சாஞ்சிடுச்சு. Thank you நண்பா, thank you நண்பா. ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? ஓம் ப்ரோ, சாப்பிட்டோம் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம வாழைத்தோட்டம் இல்லையா? நம்ம வாழைத்தோட்டத்தில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த மழையில் பார்த்தீங்கன்னா நிறைய வாழை மரம் சாஞ்சிடுச்சு. அதிகமாக வந்து இப்போது மழை பெஞ்சுனே இருந்துச்சுங்களா, அதனால் நிறையா காற்று, அதனால் நிறையா மரம் சாஞ்சிடுச்சு. அதெல்லாம் வெட்டிட்டு இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு ப்ரோ. இதெல்லாம் கொஞ்சம் நிறைய சாஞ்சிட்டு இருக்குது தெரியுதுங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வெட்டி க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளது ஒரு 3 தோப்பு 4 தோப்பு இருக்கு நண்பா. வாழை மரம் மட்டும் பூவாழை தான் நண்பா. ஒரு 3 தோப்பு வச்சுருக்கிறேன் நான். இப்போ கண்டினியூவாக மழை வந்துகிட்டே இருக்குது நம்ம ஊரில், தொடர்ந்து கண்டினியூவாக மழை நண்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா நண்பா? அதியன் நண்பா சாப்பிட்டீங்களா? ஹாய் ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
இது ஒரு சின்ன குட்டி தோப்பு நண்பா, நம்மளது சின்ன ஒரு தோப்பு. அப்படியே முன்னாடி போனீங்கன்னா பெரிய தோட்டம் இருக்குது. இது சின்ன தோட்டம் தான். அப்படியே நம்ம கொஞ்சம் முன்னாடி போனோம்னா நம்மளது பெரிய தோட்டம் இருக்குது. அதுவும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ கண்டினியூவாக ஒரு 3 நாளாக மழை வந்துனே இருக்கிறதுக்கு எதுவுமே நம்ம விளை நிலத்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்ய முடியல. நிலத்துல போய் எதுவும் வேலையும் செய்ய முடியல நண்பா. அந்த அளவுக்கு மழை கண்டினியூவாக தொடர்ந்து இந்த 3 நாளும் வந்துட்டே இருக்குது. கிணத்துல கிணத்துலலாம் தண்ணி ஏறிச்சு நண்பா. அந்த அளவுக்கு மழை. காணாறு கிணறு எல்லாம் தண்ணி ஏறிட்டுக்குது நண்பா. அந்த அளவுக்கு மழை, பயங்கரமாக மழை நண்பா. இது வந்து நம்ம ரெண்டாவது வாழைத்தோப்பு. இது கொஞ்சம் பெரிய தோப்பு நண்பா. கற்பூர வாழை தான் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இந்த மாதிரி மழை வந்துட்டே இருக்கிறதுனால எல்லாம் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழை கொலைலாம் நிறையா வந்து சாஞ்சிட்டே இருக்குது எங்களுது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானும் எவ்வளோ நிறையா முட்டைலாம் குத்துக்கிறேன் நண்பா. கொம்பு நிறையா வச்சுருக்கிறேன், கொம்பு முட்டை குத்துருக்கேன், நிறையா பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதுவே நிறையா வாழைச்செடி பார்த்தீங்கன்னா நிறையா விழுந்துருது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் வாழை மரத்தை வாழை மரத்தை சேர்த்து சேர்த்து கட்டி கூட கட்டியிருக்கிறேன் நண்பா. அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் விழுது. எங்கள் வாழை தோட்டத்தில் வாழைப்பழம்லாம் பழுத்துட்டு இருக்கோம். நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம நிலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேவுரு தோட்டம் போட்டிருக்காங்க. அந்த கேவுரு தோட்டம் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கேவுரு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ராஜேஷ் ப்ரோஸ், ராஜேஷ் சொல்லுங்கள். ஹாய் ஹாய், சொல்லுங்கள் சொல்லுங்கள். இது கேழ்வரகு. இது கேழ்வரகு பார்த்தீங்கன்னா விரைச்சிட்டு இருக்காங்க, போட்டிருக்காங்க. நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில், வாழை தோட்டம் பக்கத்தில் தான் ஓட்டிருக்காங்க. Hi bro, village farmer, hi hi சொல்லுங்கள். நம்ம தோட்டம் தான்பா, வாழைத்தோட்டம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? ரூபிகா சொல்லுங்கள் சொல்லுங்கள். ராஜேஷ் ரூபிகா சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களா? ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நம்ம ஊரில் மழை வந்துட்டு இருக்குது. உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மழை வந்திருக்கா? வில்லேஜ் ஹாய் நண்பா, சொல்லு நண்பா. ஆ வில்லேஜ் வில்லேஜ், நீங்களும் வில்லேஜுங்களா? இது எல்லாம் எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் இந்த செடியெல்லாம் வச்சுருக்காங்க, பூச்செடி. இந்த ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கனகாமரம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறையா நண்பா. ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய் நண்பா. அவனீஷ் நண்பா ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திருப்பத்தூர் மாவட்டம் நண்பா. திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் நிம்மியம்பட்டு பகுதி நண்பா. திருப்பத்தூர் மாவட்டம் நிம்மியம்பட்டு பகுதி. இது ஒரு கிராமம். நம்ம தோட்டத்தில் நிறைய வாழை மரம்லாம் விழுந்துட்டு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா பழம் பழுத்துருக்குது, அதை தான் காமிக்கிறேன். பாருங்க, பழம் பழுத்தே பழுத்துட்டு இருக்கு.
தேவா சொல்லுங்க ஹாய். இன்றைக்கி நம்ம கிராமத்தை தான் நண்பா பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு லைவ் போட்டேன். பட் அப்படியே அந்த பக்கம் கொஞ்சம் ஜாஸ்தியாக மழை வந்துட்டே இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஏரியாவிலேருந்து அப்படியே நம்ம தோட்டத்தை பக்கம் வந்துட்டேன். நம்ம தோட்டத்தை காமிக்கலான்னு சொல்லிட்டு. நம்ம தோட்டம் இங்கே மட்டும் இல்லை நண்பா, குட்டி குட்டி தோட்டம் நிறையா தோட்டம் இருக்குது, அங்கங்கே இருக்குது. இங்கே வந்து ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ஏலகிரி ஹில்ஸ் தான் நண்பா. ஏலகிரி ஹில்ஸ் நிறையா பயங்கரமான ஃபேமஸ் நண்பா. சூப்பராக இருக்கும் இடம்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸ். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்கு நம்ம எப்படியும் போகலாம் நண்பா. இந்த வழியாக நேராக போனாங்கன்னா எங்கள் வீடு. ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டெல்லாம் காமிக்கிறேன் நான். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளது மாங்காய் 2 மாங்காய் தோட்டம் இருக்கு. அங்கே வந்து சின்ன ஒரு மாங்காய் தோட்டம் இருக்குது. நம்ம இந்த வாழை மரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று தான் நட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இதில் ஒரு 80 கன்று நட்டுருக்கேன் தென்னங்கன்று. அந்த ஓரத்தை ஓரத்தை சுற்றி மட்டும் தெரியுங்களா தென்னங்கன்று. இப்போ ஓரளவுக்கு இந்த கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா விதையை வந்து நட்டு வச்சுருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒன்று ஒன்று சின்ன சின்னசாக வந்துட்டுருக்கு தென்னங்கன்று. அது இன்னும் அந்த தோட்டம் அது தெரியுதுங்களா? அதுவும் நம்ம தோட்டம் தான், தேங்காய் தோட்டம். நான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான் வச்சுருக்கிறேன். பேய் இருக்குமா? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது நண்பா. நம்ம தோட்டத்தில் எல்லாம் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை நண்பா. இருக்கலாம், பட் நம்ம கண்ணுக்கு எதுவும் தெரியாதில்ல நண்பா. நீங்கள் எதுக்கே அப்படின்றீங்களா நண்பா? நான் 12 மணி ராத்திரிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மடக்கிறதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க கழனிக்கெல்லாம் மொத்தமாக தண்ணி வெட்டி விட்றதும். அப்போ தான் கரண்ட் வரும் நண்பா. நம்ம அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 லைன் வரும், 2 லைன் 3 லைன் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பார்த்திங்கன்னா 3 லைன் வரும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒன் டே தான் நண்பா டார்ச் வச்சுன்னு இந்த தோட்டத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போது வெயில் காலத்துலலாம் வந்து நான் பார்த்திங்கன்னா 12 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் வந்து வெட்டி விட்டு நைட்டில் வெட்டி விட்டு உக்காந்து இருப்பேங்கெல்லாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? புதுராட்டம் பாம்பு கச்சா தெரியாது, பூச்சி கச்சா தெரியாது, அந்த மாதிரிலாம் இருக்கும் நண்பா.
அது வந்து தென்னந்தோட்டம் வளர்த்துன்னு இருக்கு நண்பா. ஒரு 100 மரம், ஒரு 500 மரம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஆசை தென்னங்கன்று. அதனால் நிறையா வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு 2 தென்னந்தோப்பு வச்சுருக்கிறேன். அதில் 100 மரம் இருக்குது இப்போத்துக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தென்னங்கன்று வந்து வந்துட்டுருக்கு இப்போத்துக்கு. அதுவும் விதை வச்சுருக்கிறேன். அது இப்போ தான் சின்ன சின்னசாக வந்துருக்குது. மழையிலே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வச்சிடணும் நண்பா. அப்போ தான் பார்த்திங்கன்னா தென்னங்கன்று இந்த மழையிலே வந்து சீக்கிரம் நல்லா வந்துடும். அதிகமாக பார்த்திங்கன்னா தென்னங்கன்று தான் நண்பா வச்சுருக்கிறேன் நான். இந்த வாழைத்தோட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா தென்னங்கன்று தான் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பூ வாழை நண்பா. நான் இந்த இதில் பார்த்திங்கன்னா நான் தென்னங்கன்று தான் வச்சுருக்கேன். சுற்றி தென்னங்கன்று தான், நம்ம தோட்டத்தை சுற்றி தென்னங்கன்று தான். ஆனந்தராஜ் ஐயா சொல்லுங்கள், ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ஐயா? இது வந்து கேவுர் பயிர் தான் இது. இது வந்து விதைச்சி ஓட்டிருக்காங்க. நட்டுட்டு இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இது வந்து ஜாஸ்தியாக அங்கங்கே கட்டினால பார்த்தீங்கன்னாக்கா மழையில் வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டுனால எல்லாத்தையும் மாற்றி மாற்றி நடுவாங்க, கொத்தி கொத்தி. இதெல்லாம் அந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தென்னங்கன்றுலாம் க்ளீன் பண்ணிட்டு வைக்க வேண்டியதாக இருக்குது. தென்னங்கன்று பார்த்தீங்கன்னா அந்த வண்டு என்ன ஒரு வண்டு அடிக்குது. அந்த வண்டுனால பார்த்தீங்கன்னா நிறையா நம்மளுக்கு தென்னங்கன்னெல்லாம் போயிடுது. ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன் நண்பா, அதுக்கு யாருமே பதில் சொல்லவே இல்லை. இந்த மாதிரி அந்த தென்னங்கன்றை வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு தண்ணி மாதிரி வந்துகிட்டே இருக்குது, ஒரு ஹோல்ஸ் ஆகிட்டு. அது எதுக்காக வருதுன்னு சொல்லிட்டு தெரியல நண்பா. அந்த பதிவு ஏற்கனவே போட்டிருக்கேன். அது யாருக்குன்னா தெரிஞ்சால் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து தண்ணி வந்துட்டுனால அந்த மரமே 2 மரம் 3 மரம் பார்த்திங்கன்னா நல்லா தென்னங்கன்று வைக்கிறதே பார்த்திங்கனாக்கா சுத்தமாகவே நம்மளுது அதுலேருந்து ஃபுல்லாகவே அழுகி அப்படியே கீழே விழுந்துருச்சு தென்னை மரமே. Thank you thank you thank you thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணின்னு இருக்கேன் நண்பா. இது மட்டும் இல்லை, நிறையா வந்து வச்சுட்டு இருக்கேன். மரம் வகையிலே பார்த்தீங்கன்னாக்கா பலா மரம் வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தென்னை மரம், பலா மரம், கோணக்காய் அதான் கொடுக்கா புளியாங்கன்னுவாங்கள்ல, அது கொடுக்கா புளியாங்காய். அதுக்கப்புறம் மாமரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாதுளம்பழம் செடி இருக்குது, சப்போட்டா பழம் செடி இருக்குது, வெள்ளாங்காய் பழம் இருக்குது. இந்த மாதிரி நிறையா மரம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் நான் அங்கங்கே கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி ஒரு தோட்டமாக உருவாக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறையா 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 இருக்குது என்கிட்ட. இருந்தாலும் இன்னும் நிறையா அந்த பழ மரம்லாம், அப்புறம் அந்த ஜாம் கொய்யாக்காய் சொல்லுவாங்கள்ல, அந்த ஜாம் கொய்யாக்காய் செடி இப்போ தான் வந்துட்டுருக்கு, சின்னசாக வச்சுருக்கேன். அப்புறம் கொய்யா மரம் வச்சுருக்கிறேன், பப்பாளி மரம் இருக்குது. இந்த மாதிரி நிறையா மரம் வச்சுருக்கிறேன்பா, நிறையா இருக்குது. பழ மரம்லாம் நிறையா வச்சுட்டு இருக்கேன்பா.
உங்களுக்கு நான் விதை நான் தென்னை விதை வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தென்னை விதையை காமிக்கிறேன் வாங்க உங்களுக்கு. இப்போ மழை இப்போ 3 நாளாக வந்துட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம இடத்துல களை வந்துட்டுருக்கு. ஏன்னா அது வந்து நம்ம ஏர் ஓட்டதாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக களை வந்துட்டுருக்கு. அதில் போகக்கூட முடியாது, இருந்தாலும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து அலரி பூன்னுவாங்க இந்த செடி பார்த்துங்க. இந்த எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மாரியம்மா பண்டகை வரும். அந்த ஊர் மாரியம்மா பண்டகை வரும்போது இந்த விளக்கு மாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து ஜோடிச்சு வைப்பாங்க. இது வந்து வெள்ளை வெள்ளை அலரி தெரியுதுங்களா? நான் எங்கள் தோட்டத்தில் நான் நிறைய வச்சுருக்கிறேன்பா. அது மட்டும் இல்லை, நிறையா இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா தென்னங்கன்று வச்சுருக்கேன்னு, இதுதான் நண்பா. கொஞ்சம் பெரு பெருசாக ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் இதெல்லாம் மொத்தமே அவ்வளோதான் நண்பா. ஏன்னா பிடிங்கி வச்சுக்க இப்போ வந்து மாற்றி வைக்கணும். இதை மாற்றி வச்சாகணும். அவ்வளோதான். இது சேஞ்ச் பண்ணி வேறு எங்கன்னா மாற்றி வைக்கணும் நண்பா. கரெக்டாக ஓரளவுக்கு வந்துட்டுருக்கு. தென்னங்கன்று பார்த்துங்க. இதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு இந்த இது பெரிய பெருசாக சொல்லுவாங்க, இந்த ஹைப்ரிடு அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா நாட்டுக்காலே பார்த்தீங்கன்னா காய் ரொம்ப பெரிய பெரிய காயாக விடும். இந்த இளநீர் அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நான் வாங்கின்னு வந்து இதை வந்து முளைக்க வச்சிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு செடி வச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தென்னை மரத்தில் எந்த ஒரு இது இல்லாமல் நல்லா காப்பு காய்க்குன்னு சொன்னாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் 20 செடியெல்லாம் அந்த மாதிரி விதையை எடுத்துகிட்டு வந்து தான் நான் பார்த்தீங்கன்னா இது வச்சுருக்கேன். இருக்கு நண்பா, ஒரு 10 செடி இருக்குது. இன்னும் வந்து வச்சுருக்கிறேன். இன்னும் அதெல்லாம் சரியாக இன்னும் ஏறி வரல மேலே. இப்போதைக்கு இது மட்டும் வந்திருக்குது. இங்கே இருக்குதுன்னு பாருங்கள், பப்பளி மரம். இதில் அந்த பூச்சி அடிச்சிச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது நண்பா உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த யாருக்குன்னா தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் அதை மட்டும் தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கள். நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிருக்கிறேன். அந்த அந்த இது மட்டும் எனக்கு அது இது பண்ணவே முடியல. தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் ஆகிட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி மாதிரி லீக்கேஜ் ஆகிட்டே இருக்குது. அந்த தண்ணி மாதிரி லீக்கேஜ் ஆகிறதுனால என்ன ஆகுதுனாக்கா தென்னை மரம் பார்த்தீங்கன்னா செத்துடுது, சுத்தமே சாஞ்சு சாஞ்சு மரம் நிற்கிறது இல்லை, கீழே விழுந்துடுது நண்பா. அது யாருக்குன்னா தெரிஞ்சால் எனக்கு ப்ளீஸ், என்னுடைய ஏற்கனவே இந்த ஒரு பதிவு போட்டிருக்கேன், அந்த பதிவில் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த மாதிரி தண்ணி வந்துட்டே இருக்குது அதில். அது எனக்கு எப்படி அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை இது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா?
உங்களுக்கு அதை நான் காமிக்கிறேன். தெரிஞ்சால் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. இதை பார்த்துக்குங்க, இதுதான் மரம். தென்னை மரத்தில் பாருங்கள் தேங்காய் எப்படி விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோ பெரிய மரம் பார்த்தீங்கன்னா சுத்தமே போயிடும் போல் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த தென்னை மரத்தில் இருக்கிற அந்த வண்டெல்லாம் எடுத்துட்டேன் நண்பா. இதில் இருக்கிற வண்டெல்லாம் எடுத்துட்டேன் நான். இந்த வண்டு எடுத்துட்டாலும் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே லைட்டாக வந்துகிட்டே இருக்குது. அதுலேருந்து அப்படியே அது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. யாருக்குன்னா தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த தென்னை மரத்தில் மட்டும் கொஞ்சம் அவ்வளோ எனக்கு இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. அதே மாதிரி இது எப்படி அதை அந்த வண்டெல்லாம் நோண்டி எடுத்துட்டு நண்பா. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மரம் பார்த்தீங்கன்னா அப்படியே சிரித்துட்டு இருக்குது. அதாவது தேங்காய் பல்லியில் சரியாக தேங்காய் சரியாக மாதிரி நிறையா மரம் இருக்குது நண்பா. எங்கள் இது நம்ம தோப்பு தான். நான் சொன்னேன் இல்லையா தென்னை மரம் தோப்பு ஒன்று வச்சுருக்கேன்னு, அது இந்த தோப்பு தான் பார்த்துக்குங்க. இது ஒரு தோப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அங்கங்கே குட்டி குட்டி தோப்பு வச்சுக்கிறேன் நண்பா. இப்போ தான் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இன்னும் காய் அவ்வளோ விடலை. ஆனால் இந்த மாதிரி வந்து நிறையா ஒரு 5 மரம் 6 மரம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தண்ணி ஒழுகி ஒழுகி அந்த மரம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாஞ்சிடுச்சு. அது எதுக்காக அந்த மாதிரி சாயுதுன்னு நம்மளுக்கு தெரியல. இந்த மாதிரி ரொம்ப ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மரம் போயிடுச்சு. இதில் பாருங்கள் தென்னங்காய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தென்னங்காய் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருக்கிற தென்னங்காய் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த தண்ணி இதாக இதாக பார்த்தீங்கன்னா அப்படியே விழுந்துடுது நண்பா. யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. அது எதுக்காக அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து மரத்தில் வருது, அந்த ஹோல்ஸ் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாருன்னா தென்னந்தோட்டம் வச்சுருந்தாக்கா அந்த தென்னந்தோட்டக்கிறவங்க எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பா. கஷ்டப்பட்டு சின்ன சின்ன செடியாக வளர்த்து ஒவ்வொரு செடியாக நான் பாதுகாப்பாக வச்சுருக்கிறேன் நண்பா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேங்க. தெரியுதுங்களா இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே தண்ணி மேலே வந்து பாருங்க தண்ணி, அந்த மாதிரி தண்ணி ஒழுகி ஒழுகி பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடுது. அது எனக்கு கொஞ்சம் அதை சொல்லுங்க நண்பா என்னன்னு சொல்லிட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது களைத்தோட்டம். இதான் பார்த்தீங்கன்னா களைத்தோட்டம். மாட்டு சொல்லுங்க நண்பா. தென்னந்தோப்புல பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துல பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. எதனா மருந்து இருக்கா இல்லை எதனா அது எதனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் மட்டும் பண்ணுற, கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க நண்பா. அது மட்டும் போதும். ஏன்னா கஷ்டப்பட்டு ஒவ்வொரு செடியாக நான் எடுத்துகிட்டு வந்து அங்கங்கே இந்த கிட்டத்தட்ட இது அதே இந்த மரம் மட்டும் இல்லை நண்பா. 40 வருஷ செடி, 40 வருஷ செடி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி அதுலேருந்து விதையை உருவாக்கி அதெல்லாம் வச்சுன்னுக்கிறேன் நண்பா. அந்த மாதிரி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா போயிடுது. அதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க நண்பா எனக்கு கொஞ்சம்.
அப்புறம் நிறையா சின்ன சின்ன செடியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடி வாங்கிடுது. அது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. நிறையா செடி வச்சுருக்கிறேன். இந்த தென்னை மரத்தை மட்டும் எப்படி காப்பாற்றுறதுன்னு எனக்கு தெரியல நண்பா. அது ஒன்று தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை பார்த்துங்க, இதெல்லாம் சின்ன சின்ன செடி. இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் பார்த்துங்க. அப்படி நிறையா பார்த்தீங்கன்னா இது சின்னசுலேயே பார்த்தீங்கன்னா அந்த வண்டு மாதிரி ஏதோ ஒன்று அடிச்சது நண்பா, பாதி போயிடுது. அது எதுக்காக அந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாருக்குன்னா கேட்டு கூட கொஞ்சம் சொல்லுங்கள். இது நம்ம தோட்டம் தான் நண்பா. தென்னை மரம் கொஞ்சம் பெருசாகிட்டு, 100 மரம் மட்டும் பெருசாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது 100 மரம் தான் இது. பார்த்துங்க. பலா மரம்னு சொன்னோம் இல்லையா, பலாக்காய் விட்டுருக்கு, பலா மரம் இது. காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம தோட்டத்தில் நான் நிறையா செடி வச்சுருக்கேன் நண்பா. அதுங்க பாருங்க, பலாக்காய் விட்டுருக்கு பாருங்க, விட்டுருக்குங்களா பலாக்கா? நம்ம தோட்டத்தில் பலா மரம் ஒரு 2 செடி வச்சுருக்கிறேன், பலா செடி மட்டும். ஏன்னா வந்து இப்போதைக்கு பலா செடி 2 தான் வச்சுருக்கிறேன். நல்லா காய் விட்டுருந்துச்சுனாக்கா நிறைய செடி வாங்கி வைக்கலாம். நம்ம மண்ணுக்கு சிலது பார்த்தீங்கன்னா வர்றதில்லை, சிலது வருது. அப்படியே வந்தீங்கன்னா எலுமிச்சை செடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளது போர் போட்டிருக்கிறது காமிக்கிறேன். இது கொஞ்சம் போர் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு நண்பா. இப்போ தான் ரெடி பண்ணி நல்லா அந்த வழி தடம் தான் இது. வண்டி வந்து ரெடி பண்ணி போர் வண்டி நல்லா கொஞ்சம் ரெடி பண்ணி இது பண்ணிச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களது போரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களது சாற்று. எங்களெல்லாம் ரொம்ப கஷ்டம் நண்பா, தண்ணிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்புறம் மின்சார வசதிக்கெல்லாம் இன்னும் ரொம்ப கஷ்டம் நண்பா. இதுக்கு டிரான்ஸ்ஃபார்மே இல்லாமல் நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பைப்பு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு லைன் இழுத்துட்டு வந்தோம் நண்பா. பைப் வழியாக தான் லைன் இழுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஓட்டிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறோம் நண்பா நம்ம. இதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் எங்கேயும் டிரான்ஸ்ஃபார்மர் இல்லை. அதுதான் ஏதோ ஒரு ரூல்ஸ் எட்டுன்னு வந்துட்டுருக்காங்களாம் கவர்மெண்ட்டு. என்ன ரூல்ஸ்னால் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது 10 சென்ட் 20 சென்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சர்வீஸ் கொடுக்க மாட்டாங்களாம். நம்ம இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சர்வீஸ் கொடுப்பாங்களா நண்பா 50 சென்ட்டுக்கு. பட் விவசாயி எங்கானா ஒரு தாள் தான் நண்பா போர் சர்வீஸ்லேயே எங்கேயோ ஒரு தாள் தான் பார்த்தீங்கன்னா தண்ணியே வருது. அதுக்கே அவங்க சர்வீஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. என்ன அரசியலோ என்ன ஏதோ. திருவண்ணாமலை யார் தெரியல நண்பா. நான் திருவண்ணாமலை இல்லை, நான் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் தான்.
நம்மளது இப்போ போர் சர்வீஸ் தான் நண்பா. போர் சர்வீஸ் தான் இல்லை நண்பா, ரொம்ப லாங்கிலேருந்து ஒரு 1000 அடி தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பைப்புள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒயர் போட்டு தண்ணி அதுலேயும் போகுது, ஒயரும் அதுலேயே வருது, தண்ணியும் அதிலே போகுது நண்பா. அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு 1000 அடி வரைக்கும் தண்ணி இங்கேருந்து போயிட்டுருக்கு. ஏன்னா ரொம்ப கஷ்டம் நண்பா. அது பக்கத்தில் இருந்துன்னு அந்த சர்வீஸ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்ம விவசாயிங்க நம்ம எப்படி நண்பா சொல்கிறது? நம்ம விவசாயிங்களாம் அவன் ஒரு பைத்தியக்காரன் அப்படி தான் சொல்லுவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க நண்பா. நம்ம எங்கெங்கேயோ போய் கேட்டு பார்த்துட்டு நண்பா, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சர்வீஸு. ஒரு விவசாயி தான் கொடுங்க அப்படின்னா. இதனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட அதனால தான் ஒரு சின்ன ஒரு மூளையை கொஞ்சம் யூஸ் பண்ணி இது மூலமாக பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்தோம். சக்ஸஸ் ஆயிடுச்சு நண்பா. ஓகே நண்பா, எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. நான் கொஞ்சம் மாடெல்லாம் கொஞ்சம் பிடிச்சி கட்ட வேண்டியதாக இருக்குது. மழை நின்றுச்சு. மாடெல்லாம் கொஞ்சம் வெளியே பிடிச்சி கட்ட வேண்டியதாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நண்பா. நான் மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். கள்ளத்தோட்டம் வந்தால் ஒரு வீடியோ போடுறேன் நண்பா. அப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? Thank you for வாட்சிங் நண்பா. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நண்பா. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இது பார்க்க தெரியும்னா பக்கத்து நிலம் தான். பக்கத்து நிலத்துல பார்த்தீங்கன்னா புதினா, அதுக்கப்புறம் இந்த பீன்ஸ் எல்லாம் நட்டுருக்காங்க. நம்ம தாத்தா தோட்டம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நண்பா. ஸோ ஓகே, எல்லாருக்கும் பாய் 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 பாய்.